சப்த கன்னிகள்ல சப்த மாதாக்கள்ல வந்து பார்த்தா இரண்டாவதா இருக்கிறது மகேஸ்வரி. மகேஸ்வரி அப்படிங்கிற சப்த கன்னி யாருக்கிட்ட இருந்து உருவானாங்க? உடம்புல இருக்க சூட்டை குறைக்கிறவங்க.
ஆமா, சூட்டக்கூடியவர், பித்தத்தன்மையை குறைக்கக்கூடியவர்.
ஓகே. பித்தம்.
அதுலயும் இப்ப பெரிய வியாதியா சொல்றாங்க சுகர். உடம்புல இருக்கக்கூடிய கணைய பாதிப்பை சரி பண்ணி கொடுக்கக்கூடியவ இந்த மகேஸ்வரி. உடம்ப சீராக்கி நம்ம உடம்ப சுத்தி இருக்கக்கூடிய சுத்தமான நீரை இன்னும் பரிசுத்தமா மெயின்டைன் பண்ணி தரவ இவதான்.
ஓ, அது உணரலாம் நம்ம. அவங்க வந்துட்டு அவங்கள பார்க்கலாம்.
இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கும் போதே சில பேருக்கு உள்ளுக்குள்ளேயே வந்திருப்பாவ. ஏன்னா வழிபாடு பண்றவங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ள அந்த ரூபமே காட்சி கொடுத்திருப்பாவ.
ஓகே ஓகே. Okay okay.
அவ்வளோ அதாவது எந்த தெய்வத்தையுமே ரொம்ப சுலபமா நம்ம பேசிட முடியும்.
கண்டிப்பா.
ஆனா அவளுக்கு உண்டான முறையில அவளோட பாஷையில பேசினாதான் புரியும். ஃபர்ஸ்ட் வச்சவளுக்கு ராஜகன்னி வச்சோம், இங்க நாகவல்லியை வைக்கிறோம்.
நாகவல்லி.
நாகவல்லின்றது வந்து அந்த சிவனுடைய
நாகவல்லினா சோ வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது நாகவல்லினா என்ன, ஏதோ சொல்றாங்களே அது எங்க கிடைக்கும். நாகவல்லினா ராஜகன்னினா வந்து
அந்த நாகவல்லி, அதாவது பூலோகத்துக்குரிய கொடியே கிடையாது அது.
கொடி. சப்த கன்னிகள்ல நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது மகேஸ்வரி. மகேஸ்வரினா யாரு, அவங்கள எப்படி வழிபடணும், அவங்களோட வழிபாட்டு முறைகள்லாம் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
சப்த கன்னிகள்ல சப்த மாதாக்கள்ல வந்து பார்த்தா இரண்டாவதா இருக்கிறது மகேஸ்வரி. மகேஸ்வரி அப்படிங்கிற சப்த கன்னி யாருக்கிட்ட இருந்து உருவானாங்க?
மகேஸ்வரி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல கருவா இருந்ததே வந்து பாத்தீங்கன்னா சிவன் ருத்ர ரூபம் எடுத்து தன்னுடைய சகிய தொட போறாளே அப்படின்னு ருத்ர ரூபம் எடுத்து தாங்கிட்டேந்து வந்தது யோகேஸ்வரி. அந்த யோகேஸ்வரியோட முழு பலனுடைய ரூபம் தான் மகேஸ்வரி.
ஓகே,
இவங்களுக்கு உதவி செய்யதான் மிச்சம் 6 பேர் வந்தாங்க.
சரி.
அப்ப சிவனுடைய பரிபூரண அருள் நிறைஞ்சவ இந்த மகேஸ்வரி.
மகேஸ்வரி நவகிரகங்கள்ல வந்து இந்த மகேஸ்வரிய யாருக்கிட்ட இருப்பாங்க? நவகிரகங்களை வழிபடுறோம்னா மகேஸ்வரியோட மறுரூபம் அப்படின்னு சொன்னா எந்த நவகிரகம்?
அதாவது எந்த கிரகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சூரியனுடைய ஆதிக்கம் கொண்டவ இந்த மகேஸ்வரி. இந்த மகேஸ்வரி எப்படி இருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 கண்களோட 5 தலையோட இருப்பா.
மூன்று கண்கள் இருக்கும், நெத்தியில இருக்குமா கண்?
ஆமா ஆமா, ஏன்னா சிவனுடைய அம்சம்ல அந்த 3 கண்களோட 5 தலையோட கையில அங்குசம் வச்சுக்கிட்டு அழகா அமர்ந்து உட்கார்ந்து இருப்பா.
ஓகே. சிவனோட ரூபம். ஓகே.
இவளோட ரூபம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சிவன்னா கோபம் கோபம் கோபம்.
ஆமா, இவங்க எந்த தெய்வ சக்தியை சேர்ந்தவங்க அப்படிங்கிற கோபம். மகேஸ்வரி அப்படின்னு பேர் சொன்னாலே சிவன்ட்ட இருந்து வந்தனால ரொம்ப கோபமா இருப்பாங்க, உக்கிரமா இருப்பாங்க, அதுவும் 5 தலை இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும். இவங்க எந்த சக்தியை சேர்ந்தவங்க?
இவங்க வந்து இவங்களை வழிபாடு செய்யும் போது பாத்தீங்கன்னா கோபத்தை தீக்கிறது தான் இவளோட வேலையே.
ஓ, ஓகே.
அதாவது ஒரு ஒரு பங்காளி சண்டை, ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, இந்த கோபத்தை சாந்தி படுத்தணும் அப்படிங்கிற போது வழிபட வேண்டிய கன்னி மகேஸ்வரி.
கோபத்தை அமைதியாக்கணும், கோபம் குறையணும், சாந்தி ஆகணும்னா வழிபட வேண்டிய தெய்வம்
ஆமா ஆமா, ஒரு உடம்புல இருக்கக்கூடிய நிதான திறனை கொண்டு வரத்துக்கு இயல்பு. ஒருத்தர் கோமால இருக்காங்க, அதுல இருந்து எழுந்திருக்கணும், மனநல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுல இருந்து சுய நினைவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை கொடுக்கக்கூடியவ தான். இந்த இடத்துல கோவப்படணுமா பேசி தீர்த்துக்கணுமா அப்படின்னு உங்களோட ஞானத்தை கொடுக்கக்கூடியவ இவ தான் மகேஸ்வரி.
மகேஸ்வரி. நம்மளோட இயல்பு நிலை, நம்மளை நிதானமா வச்சுக்கிறது, நம்ம அந்த இடத்துல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொண்டு வர்றது வந்து மகேஸ்வரி தான்.
ஆமா.
ஓகே.
ஸோ இந்த மகேஸ்வரியை வந்து பாத்தீங்கன்னாக்கா உடம்புல வந்து உஷ்ணத்தன்மையை குறைக்கக்கூடியவ.
உடம்புல இருக்க சூட்டை குறைக்கிறவங்க.
ஆமா, சூட்டக்கூடியவ, பித்த தன்மையை குறைக்கக்கூடியவ.
ஓகே. பித்தம்.
அதுலயும் இப்ப பெரிய வியாதியா சொல்றாங்க சுகர்.
ம்
உடம்புல இருக்கக்கூடிய கணைய பாதிப்பை சரி பண்ணி கொடுக்கக்கூடியவ இந்த மகேஸ்வரி.
ம் ம்
உடம்ப சீராக்கி நம்ம உடம்ப சுத்தி இருக்கக்கூடிய சுத்தமான நீரை இன்னும் பரிசுத்தமா மெயின்டைன் பண்ணி தரவ இவ தான்.
உடம்புல இருக்க நீரை சுத்தம் பண்றவங்க. ஏன்னா உடம்பே ஃபுல்லா நீரால ஆனதுதான்.
ஆமா ஆமா
உடம்பு தண்ணியில தான் நம்ம உடம்பு வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்லுவோம். அந்த நீரை சுத்திகரிப்பு பண்ணி சுத்தம் பண்ணி கொடுக்கறது இந்த மகேஸ்வரி தான்.
ஆமா.
7 கன்னிகள்ல 2வது கன்னி மகேஸ்வரி. இவங்களை வழிபடணும் அப்படின்னா இவங்களுக்கு எந்த பூ ரொம்ப பிடிக்கும், எந்த பூ வச்சு இவங்களை வழிபடணும்?
இவங்களுக்கு மிகவும் பிடிச்சது வந்து செந்தாமரை, சிவப்பு வண்ண தாமரை.
தாமரை பூ. ஓகே.
அந்த தாமரை பூல கொஞ்சம் பன்னீரை ஊத்தி,
இல்ல ஒரு பாட்டு கூட வரும், தாமரை பூவில் மலர்ந்தவளே செந்தாமரை பூவில் மலர்ந்தவளே அப்படின்னு வரும்.
அது இவதான். அந்த தாமரை பூல கொஞ்சம் பன்னீரை ஊத்தி எடுத்துட்டு போய் வைங்க, போதும்.
ம் ம் தாமரை பூலயே பன்னீர் ஊத்திரணும். ஓகே. ம் ஆ ஆ
இதெல்லாம் தாந்திரிகமானதுதான். அந்த பன்னீரை ஊத்தி அந்த இடத்துல வைக்கும்போது அந்த அவளோட அரோமா, அவளுடைய சக்தி, அவளுடைய ரூபம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
அந்த அரோமா.
இவ்வளவு நாளா நம்ம கல்லா பார்த்திருப்போம், ஒரு சிற்பமா பார்த்திருப்போம், ஒரு தெய்வ ரூபமா பார்த்திருப்போம்.
ம் ம் ம்
அவளோட நம்ம இணையறத இந்த பன்னீரோட ஏத்தி வைக்கும் போது தெரியும்.
ஓ, அது உணரலாம் நம்ம. அவங்க வந்துட்டு அவங்கள பார்க்கலாம்.
இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கும் போதே சில பேருக்கு உள்ளுக்குள்ளேயே வந்திருப்பாவ. ஏன்னா வழிபாடு பண்றவங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ள அந்த ரூபமே காட்சி கொடுத்திருப்பாவ.
ஓகே ஓகே. ஆ Okay okay.
அவ்வளோ அதாவது எந்த தெய்வத்தையுமே ரொம்ப சுலபமா நம்ம பேசிட முடியும்.
கண்டிப்பா.
ஆனா அவளுக்கு உண்டான முறையில அவளோட பாஷையில பேசினாதான் புரியும்.
அதான் அந்த பிராமிக்கு சொன்ன மாதிரி மாயிலையை வச்சு வசியம் பண்ணிடலாம்னா வந்து மகேஸ்வரியை வந்து தாமரையை வச்சு வசியம் பண்ணிடலாம். மகேஸ்வரிக்கு என்ன மாதிரி தீபம் ஏத்தணும், எந்த திசையை பார்த்து தீபம் ஏத்தணும்?
எல்லா தெய்வத்துக்குமே அதான் சொல்லிட்டேன், வடக்கு இல்லைன்னா கிழக்கு, அது உயர்த்தினாலே போதும்.
கிழக்கு. ஓகே.
இவளுக்கு வந்து தீபம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஈஸியானதுதான். வெத்தலை தீபம் தான்.
ம்
நல்ல ஒரு அகல்ல வெத்தலையை உள்ள வச்சுட்டு அது மேல நல்லெண்ணெய். நம்ம ஃபர்ஸ்ட் நெய் சொன்னோம் மாயிலைக்கு, இது நல்லெண்ணெய்.
ஆமா, மாயை
நல்லெண்ணெயை ஊத்தி சிகப்பு தாமரை திரி விற்கும், தாமரை தண்டு திரி விற்கும், தாமரை திரின்னு விற்கும்.
விக்குமா? வெளியே விக்குமா? தாமரை திரின்னு விக்குமா?
அந்த தாமரை திரியை வச்சு தீபம் ஏற்றும் போது, அதாவது ஃபர்ஸ்ட் வச்சவளுக்கு ராஜகனி வச்சோம், இங்க நாகவல்லியை வைக்கிறோம்.
நாகவல்லி.
நாகவல்லின்றது வந்து அந்த சிவனுடைய
நாகவல்லினா வெத்தலை. சோ வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது நாகவல்லினா என்ன, ஏதோ சொல்றாங்களே அது எங்க கிடைக்கும். நாகவல்லினா வெத்தலை, ராஜகன்னினா வந்து எலுமிச்சப்பழம்.
அந்த நாகவல்லி, அதாவது பூலோகத்துக்குரிய கொடியே கிடையாது, அது தேவலோக கொடி.
கொடி, தேவலோக கொடி.
அந்த நாகவல்லியை வச்சு நெய்யிட்டு தாமரத்தண்டு திரியில தூபம் ஏத்தணும்.
ஓகே,
மிக சிறப்பு. அதுல தாமரத்தண்டு பூ, அதுல பன்னீர் ஊத்தி வச்சு வழிபாடு செய்யும் போது ரொம்ப சிறப்பா இருக்கும்.
தெய்வீகமா இருக்கும் அந்த இடமே, மனமா இருக்கும்.
தெய்வீகமா. ஒரு தேங்காய் வெத்தலை பாக்கு, அது ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே ஒரு தேங்காய் வெத்தலை பாக்கு உடைச்சி வச்சு வழிபாடு செய்யறது சிறப்பா இருக்கும்.
இப்போ வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச பூ பார்த்தாச்சு, அவங்களுக்கு எந்த விளக்கு போடணும் அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு, அவங்களுக்கு என்ன பழம் வைத்து நெய்வேத்தியம் பண்ணணும், அவங்களுக்கு எந்த பழம் ரொம்ப பிடிக்கும்?
பழம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவனுடைய அம்சம் சொல்லும்போது பிரகாசமான நிறம். அப்போ என்ன, ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு, அந்த ஒரு புளிப்பும் ஒரு இனிப்பும் கலந்த சுவை, அதுதான் அவளோட சுவை. இவ வந்து பாத்தீங்கன்னா ராஜகனி, புளிப்பு சுவை அதிகமா இருக்கிற லெமன் சாதம் கூட நைவேத்தியம் வச்சிடலாம் இவளுக்கு.
ஃபுல்லா புளிப்பு. ஓகே.
இவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு, கமலா பழம் அந்த மாதிரி சொல்லக்கூடிய இடத்துல அந்த ஆரஞ்சு வச்சு நைவேத்தியம் வைக்கிறது சிறப்பா இருக்கும்.
ரொம்ப டார்க் கலர்ல இருக்கணும், மீன் சிவன் மாதிரி பளிச்சுன்னு தெரியிற மாதிரி கலர்ஸ்.
ருத்ராட்சத்தை என்ன சொல்லுவோம் நம்ம, சிவப்பு பழம்னு சொல்லுவோம், அந்த வண்ணம்.
சிவப்பு பழம். ஆமா, Okay okay. இப்போ வந்து மகேஸ்வரிக்கான காயத்ரி மந்திரம், இப்ப பிராமிக்கு ஒரு காயத்ரி மந்திரம் பார்த்தோம், இதை சொல்லி வழிபட்டா அவங்க வேண்டதெல்லாம் நிறைவேறும், அவங்களுக்கு எல்லாமே சரியாயிடும் சொன்னீங்க. இப்ப மகேஸ்வரிக்கு வந்து நம்ம என்ன மாதிரியான காயத்ரி மந்திரம் சொல்லணும்?
ஓம் ஸ்வேத வர்ணாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ மகேஸ்வரி பிரசோதயாத்.
ஓகே,
இந்த மந்திரத்தை அவங்க முன்னாடி தாமரையை வச்சு நல்ல தாமரை தண்டு நாகவல்லியோட தீபத்தை ஏற்றி அவங்களுக்கு உண்டான மந்திரத்தை 21 முறை சொல்லி வழிபாடு செய்யறது சிறப்பா இருக்கும். அதாவது நம்மளோட யூடியூப் பக்தி நேயர்களுக்கு தான் இவ்வளோ இல்லைன்னா இதெல்லாம் வந்து ஒரு கிளாஸஸா வச்சு உபாசனை கொடுத்து அவங்க அந்த நெறிமுறையோட இருக்கிறவங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இந்த யூடியூப் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா கேக்குறாங்க.
இல்ல இவங்க வந்து எல்லாருமே வந்து கேக்குறாங்க, இவங்க கிட்ட நீங்க கேட்டு சொல்லுங்க, இந்த விஷயத்த கேளுங்க அப்படின்னு நிறைய நேயர்கள் எங்களுக்கு கால் பண்ணி கேட்டனாலதான் உங்ககிட்ட நாங்க இந்த விஷயம் எல்லாம் கேட்டுட்டு இருக்கோம்.
அவங்களோட ஆர்வத்துக்காக தான் நான் என்னோட விஷயங்கள் எல்லாம் சொல்லித்தரேன்.
ஆமா, கண்டிப்பா. இப்போ பிராமி வந்து எந்த தெய்வத்தை போய் வழிபட்டாங்க, பிராமியே வழிபட்டு அவங்க முழுவா பிராமியா மாறினதுக்கான ஒரு தெய்வம் இருக்கும். அது போல வந்து மகேஸ்வரி வந்து எந்த தெய்வத்தை வழிபட்டு அவங்க எப்ப முழுசா மகேஸ்வரிங்கிற ஒரு கன்னி தெய்வமா மாறினாங்க?
அதாவது அரியமங்கை அப்படின்ற ஊர்ல அரிமுகதீஸ்வரர், ஆமா முகதீஸ்வரர் ஞானாம்பிகை இந்த கோவில்.
அரிமுகதீஸ்வரர், ஞானாம்பிகை.
இல்ல கூகுள்ல போட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எங்க இருக்குன்ட்டு.
சரி, ஓகே.
இந்த கோவில்ல இவளுக்கு உண்டான கிழமை ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிறப்பா இருக்கும். இல்ல அங்க
ஏன்னா அவங்களுக்கே தெரியாது இந்த கன்னி தெய்வத்தோ முழுமையானது இந்த கோவில்ல தானே, அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கே தெரியாது.
ஆமா,
சோ அதை சொன்னா அவங்க பக்கத்துல இருக்கிறவங்க அந்த போய் பார்த்துட்டு வருவாங்க.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அங்க போகும்போது ஞாயிற்றுக்கிழமையா இந்த மகேஸ்வரிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கும்பிட்டுட்டு வரலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இது போல நிறைய தகவல்கள் நம்ம சொல்லுவோம். நன்றி.
நன்றி.